Hello viewers, welcome to செய்திகள் வாசிப்பது சேனல். எல்லாரும் தீபாவளியை சேஃபாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட். இது வந்து அக்டோபர் 13ஆம் தேதி EPFOவோட சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் மீட்டிங்கில் வந்து எடுக்கப்பட்ட டெசிஷன். இது வந்து பிஎஃப் வித்ராவல் ரூல்ஸை சிம்பிளிஃபை பண்ணி ஒரு சில அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இதனால என்ன பாசிட்டிவ் இருக்குது, என்னெல்லாம் கான்ட்ரவர்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி, இந்த வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாத்துக்கும் பிஎஃப் அக்கௌண்ட் இருக்கும். நீங்கள் கார்பரேட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, கம்பெனிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த மாதிரி ரீசன்ஸ்க்காக பிஎஃப் வித்ராவல் பண்ணியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் வித்ராவல் அப்ளை பண்ணதுக்கப்புறம் எத்தனை நாள் கழிச்சு உங்களுக்கு அந்த அமௌண்ட் கிரெடிட் ஆயிருக்கு, அதே மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கும் இதுக்கு முன்னாடி, அதில் எந்த ரீசன்ஸ்லலாம் போட்டு நீங்கள் வந்து அமௌண்ட் வித்ட்ரா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். இந்த அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி பிஎஃப் வித்ராவல் பண்ணுறதுக்கு 13 வகையான காம்ப்ளெக்ஸ் ப்ரொவிஷன்ஸ் இருந்தது. இப்போ இது எல்லாத்தையும் மர்ஜ் பண்ணி மூணே மூணு ப்ரொவிஷன்ஸாக மாற்றிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல் வந்து எசென்ஷியல் நீட்ஸ். இதில் வந்து யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படி இல்லைன்னா அவங்களோட எஜுகேஷன் பர்பஸ் இல்லை மேரேஜ் பர்பஸ் அப்படிங்கிறக்காக கேட்டகரியை வந்து கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஹவுசிங் நீட்ஸ். இதில் வந்து இப்போ நீங்கள் புதுசாக வந்து வீடு கட்ட போகிறீங்க அப்படி இல்லைன்னா வீடு ரினோவேட் பண்ண போகிறீங்க, அந்த மாதிரி ரீசன்ஸ்க்காக ஹவுசிங் நீட்ஸ் அப்படிங்கிற ப்ரொவிஷன் வச்சுருக்காங்க. கடைசியாக வந்து ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்சஸ். இது என்ன அப்படிங்கிறத வீடியோவில் வந்து நான் நடுவில் சொல்கிறேன். ஸோ முதல் சேஞ்ச் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 13 வித்ராவல் ப்ரொவிஷன்ஸை வந்து சுருக்கி 3 ப்ரொவிஷன்ஸ் ஆக்கியிருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் ரெண்டாவது மிகப்பெரிய சேஞ்ச் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியும் அப்படின்னா எம்ப்ளாயியோட ஷேர்ல இருந்து மட்டும்தான் நீங்கள் எடுக்க முடியும். அதாவது பிஎஃப்ல வந்து 2 கான்ட்ரிபியூஷன் இருக்கும். ஒன்று வந்து எம்ப்ளாயி, இன்னொன்று வந்து எம்ப்ளாயர். எம்ப்ளாயர் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வேலை பார்க்குற நிறுவனம் வந்து ஒரு அமௌண்ட் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதை வந்து இதுக்கு முன்னாடி வந்து எடுக்க முடியாது. நீங்கள் ஒரு வேளை வேலையில் இருக்கீங்க அப்படின்னா எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷனை மட்டும்தான் எடுக்க முடியும். அதில் இப்போ சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வந்து ரெண்டுல இருந்தும் சேர்ந்து வித்ட்ரா பண்ண முடியும். மூணாவது சேஞ்ச் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா இருப்பு தொகை. இது வந்து கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிஎஃப் அக்கௌண்ட்டில் மினிமம் 25% ஆஃப் the balance இருக்க முடியும். அதாவது நீங்கள் 100% எப்பயுமே வந்து வித்ட்ரா பண்ண முடியாது, அட்லீஸ்ட் 25% பேலன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஏன் இந்த 25% இருக்கணும் அப்படிங்கிறத நான் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நாலாவதா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருவேளை ஜாப் லாஸ் இல்லை ஃபைனல் செட்டில்மெண்ட் அப்படின்னு இருந்தது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த பிஎஃப் ரூல்ஸ் படி 2 மாதங்கள் கழித்து நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண முடியும். அதாவது ஃபைனல் செட்டில்மெண்ட்டில் வந்து 2 மாதங்கள் கழித்து உங்களுக்கு முழுசாக எடுக்க முடியும். இப்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜாப் லாஸ் ஆகிருக்கு அப்படின்னா 75% மட்டும்தான் உங்களால் காசை எடுக்க முடியும். மீதி இருக்கிற 25% உங்களால் எடுக்க முடியாது. ஒருவேளை அந்த 25% எடுக்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து எந்த வித வேலையும் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த 25%ஐயும் சேர்ந்து எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பென்ஷன், அதாவது உங்கள் பென்ஷன் கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டை EPFO அக்கௌண்ட்லேருந்து எடுக்கணும் அப்படின்னா மினிமம் 3 வருஷம் வெயிட் பண்ணணும், அதாவது 36 மாதங்கள். இந்த ரூல் வந்து ஒரு புது சேஞ்சாக கொண்டு வந்திருக்காங்க. இதனால தான் வந்து நிறையா வந்து கான்ட்ரவர்சிஸ் ஏற்பட்டிருக்கு. இது வந்து குறிப்பாக வந்து நடுத்தர மக்களுக்கு வந்து ரொம்ப பெரிய இடியாவே விழுந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் கடைசி கொண்டு வந்திருக்கிற சேஞ்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்ஷியல் வித்ட்ராவல்ஸை வந்து கொஞ்சம் ஈஸியர் ஆக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மேரேஜ் இல்லை அந்த ஹவுஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா மினிமம் 5லேருந்து 7 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியது இருந்தது. இப்போது ஒரு வருடத்திற்குள்ளேயே, அதாவது ஒரு வருடம் முடிந்தாலே மட்டும் போதும், நீங்கள் அந்த மேரேஜ் இல்லை ஹவுஸ் பர்ச்சேஸ் ரீசனுக்காக வித்ட்ராவல் பண்ணலாம். அதே மாதிரி எஜுகேஷன் பர்பஸ்க்கான வித்ட்ராவலையும் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் ஆக்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்காக யூஸ் பண்ணுறது. இது வந்து நீங்கள் 2 தடவை யூஸ் பண்ணலாம். இருக்கிற எலிஜிபிள் பிஎஃப் அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஃபுல்லாகவே வித்ட்ரா பண்ண முடியும். எந்த ஒரு கொஷின்ஸுமே கேட்க மாட்டாங்க. இந்த ரீசனை ஒரு வேளை ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்சஸ் அப்படின்னு செலக்ட் பண்ணீங்கன்னா உங்கள் எமர்ஜென்சியை கருத்தில் கொண்டு நீங்கள் வந்து 2 தடவை வந்து ஃபுல் அமௌண்ட், எலிஜிபிள் அமௌண்ட்டை வந்து வித்ட்ரா பண்ண முடியும். இந்த ஒரு புது சேஞ்சஸ்னால நிறையா கேள்விகள் எழுந்திருக்கு. அதாவது மக்கள் கிட்ட இருந்து குறிப்பாக வந்து லோவர் மிடில் கிளாஸ் அப்புறம் மிடில் கிளாஸ் மக்கள்கிட்ட இருந்து என்ன அப்படின்னா, ஒருவேளை வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா அதுலேருந்து 75% மட்டும்தான் அவங்களால வித்ட்ரா பண்ண முடியும். மீதி இருக்கிற 25% வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் வந்து வித்ட்ரா பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த நியூ பாலிசி வந்திருக்கு. இதனால வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வேலை இல்லாத காலத்துல தான் வந்து அந்த எமர்ஜென்சிக்காக காசு நிறைய தேவைப்படும். அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து இந்த மாதிரி நீங்க வந்து அவங்களோட காசை எடுக்கிறதுல இருந்து லிமிட் பண்ணீங்க அப்படின்னா இது ஒரு பெரிய பெரிய பிரச்சனையை தான் வந்து அவங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் தரப்புல இருந்தும், அரசாங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ நிறைய ஃப்ரீக்வெண்ட்டாக வித்ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி காலகட்டத்தில் கிடைக்க வேண்டிய அமௌண்ட் வந்து குறையும். அதே மாதிரி அந்த இன்ட்ரெஸ்ட், அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட்லாம் வந்து அவங்களுக்கு முழுசாக அந்த பயனை வந்து அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல இருந்து சொல்கிறாங்க. இது EPFOட எய்மே பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில் வந்து அவங்களுக்கு ஒரு சேவிங்ஸு, அவங்க கடைசி வயசான காலத்தில் வந்து அவங்களுக்கு கை கொடுக்கறக்காக தான் இந்த ஸ்கீமு. இப்போ வந்து ஃப்ரீக்வெண்ட் வித்ட்ராவல் அதில் இருந்தது அப்படின்னா அந்த சேவிங்ஸ் வந்து பலவீனம் அடையுது, அப்புறம் பின்னாடி அவங்க கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது வந்து அரசாங்க தரப்பு விவாதம். இதில் என்னோட ஒப்பீனியன் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் தரப்புல இருந்து இது ஒரு லாங் டேர்ம் சேவிங்ஸ்க்கு வந்து மக்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு அவங்க எண்ணத்தில் கொண்டு இதெல்லாம் பண்ணுறது ஒரு வகையில் லாஜிக்கலாக கரெக்டாக இருந்தாலும், லோவர் இன்கம் பீப்புளுக்கு வந்து ஒருவேளை அன்எம்ப்ளாய்மெண்ட், அதாவது வேலை பறி போகிற நேரத்தில் அவங்க வந்து ஒரு வருஷம் வந்து வெயிட் பண்ணாதான் வந்து அந்த ஃபுல் அமௌண்ட்டை எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பென்ஷன் எடுக்கிறக்காக வந்து மினிமம் வந்து 3 வருஷம் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் பீரியடில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து அவங்கள ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்தும். அதனால இது வந்து ஒரு மிக்ஸ்டு மூவ் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறேன். இதில் பாசிட்டிவ் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலாக இது எது எது இம்பாசிபிள் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இதுதான் வந்து பிஎஃபோட புது வித்ராவல் கைட்லைன்ஸோட கம்ப்ளீட் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெகுலராக இன்ஃபர்மேட்டிவ் அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். செய்திகள் வாசிப்பது. பை.